வணக்கம் நண்பர்களே, உங்கள் அனைவரும் நம்ம சேனலுக்கு வரவேற்கிறோம். நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, எப்போதும் போல சாரீ தான் பார்க்க போகிறோம். அது என்ன சாரின்னு பார்க்குறதுக்கு நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற சாரீ ஃபுல்லாகவே காஞ்சி காட்டன் சாரீ தான். இதில் நிறைய கலர் இருக்குது. டிஃப்ரெண்ட்டான காம்பினேஷனில் இந்த சாரீ கொடுத்துருக்காங்க. நீங்கள் சாரியை பார்த்தீங்கன்னாலே தெரியும் உங்களுக்கு, ஒவ்வொரு சாரியும் ஒவ்வொரு மாதிரி அழகாக இருக்கும். இதில் மேக்ஸிமம் பார்டர் வந்து ஒரே டிசைனில் தான் இருக்கும், கலர் தான் வேறு வேறு இருக்கும். நீங்கள் இதை பார்த்துட்டு உங்களுக்கு இதில் ஏதாவது சாரீ பிடிச்சிருக்கு அப்படின்னா டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணி இல்லை வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி இந்த சாரீ பற்றின மற்ற டீட்டெயிலும் கேட்டுக்கிட்டு இந்த சாரியை புக் பண்ணணும்னா நீங்கள் அந்த இதிலே புக் பண்ணிக்கவும் முடியும். இந்த சாரீ வித்தவுட் ப்ளவுஸில் வரும். உங்களுக்கு ப்ளவுஸ் இதுக்கு வேணும் அப்படின்னா மேட்சிங் ப்ளவுஸ் கலம்காரி ப்ளவுஸ் கொடுப்பாங்க. அதை நீங்கள் 100 ருபீஸ் எக்ஸ்ட்ரா பே பண்ணி அந்த ப்ளவுஸ் பீஸை வாங்கிக்கலாம். இதில் வந்து சில கலர் சிங்கிள் கலர் இருக்கும், சிலது வந்து டபுள் ஷேடில் சாரீஸ் இருக்கும். அது நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும், ரொம்ப அழகாக இருக்கும். இந்த கலர் பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்ட்டு. இந்த மாதிரி தான் ஒவ்வொரு கலரும் நல்லா கான்ட்ராஸ்டாக சூப்பராக கொடுத்துருக்காங்க. இந்த வீடியோவை கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா இந்த சாரீ அவங்களுக்கு பிடிக்கதா இருக்கட்டும். இந்த சாரீ வந்து மேக்ஸிமம் ஏஜ் ஆனவங்க கண்டிப்பாக விரும்பி கட்டுவாங்க. ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகும்போது காட்டன் சாரீ கட்டிட்டு போகிறது அவங்களுக்கு கம்ஃபர்டபுளாக ஃபீல் ஆகும் பட்டு சாரியை விட. இது ஜரி பார்டர் கொடுத்துருக்கிறதுனால இந்த பட்டு சாரீ அவங்க இந்த காட்டன் சாரீ அவங்க கட்டிட்டு போகும்போது பட்டு சாரியோட லுக்கும் கொடுக்கும். அதனால கண்டிப்பாக விரும்பி வாங்குவாங்க. நீங்கள் இது ஒரு கிஃப்ட் பர்பஸுக்கு கூட இந்த சாரியை யாருக்கா கிஃப்ட் பண்ணலாம். ஏன்னா இது வந்து உங்களுக்கு 950 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங்கில் கிடைக்குது. அதனால் நீங்கள் இது கிஃப்ட்டுக்காக கூட வாங்கி கொடுக்கலாம். இதில் நீங்கள் ஸ்டார்ச் போடணும்னு அவசியம் கிடையாது. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் போட்டுக்கலாம். இதில் வந்து ரொம்ப ஸ்டார்ச் போடக்கூடாது. லைட்டாக போட்டுட்டு நீங்கள் அந்த காய வச்சு கட்டிட்டு போனீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த சாரீ பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வெயிலில் காய வைக்கக்கூடாது, நிழல்ல காய வச்சு எடுத்துக்கணும். காட்டன் சாரியை எப்போவுமே நீங்கள் நிழல்ல தான் காய வச்சு எடுத்துக்கணும். வெயிலில் காய வச்சு எடுத்தீங்கன்னா இது டார்க் கலராக இருக்கும்போது அது ஃபேட் ஆகுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரொம்பவே சீக்கிரம் ஃபேட் ஆயிரும். அதனால காட்டன் ட்ரெஸ்ஸஸ் நீங்கள் எப்போவுமே வாஷ் பண்ணி நிழல்ல காய வச்சு எடுத்து அயன் பண்ணி வச்சுக்கோங்க. ரொம்ப நாளைக்கு உங்களுக்கு புதுசாகவும் கலர் ஃபேட் ஆகாமலும் இருக்கும். இது வெயிட்லெஸ் தான். இந்த சாரீ வந்து வெயிட்டு கிடையாது, வெயிட்லெஸ்ஸாக தான் இருக்கும். அதனால் நீங்கள் கட்டிட்டு போனீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்ஃபர்டபுளான ஃபீல் கொடுக்கும். இது சம்மரில் மட்டும்தான் கட்டணும்னு அவசியம் கிடையாது. நீங்கள் எப்போ வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் இது வரைக்கும் பார்த்ததுக்கு நன்றி, வணக்கம். இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப்.